அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அவமானப்படுத்தியவரை ஆயுள் வரை மறக்காதே. வாழ்க்கையில் சந்திக்கும் வையகத்தோர் அனைவருமே, வாழ்க்கையில் சந்திக்கும் வையகத்தோர் அனைவருமே விதவிதமாய் சிந்தித்து வேறு வழியில் உயர்ந்தவர்கள். வாழ்க்கையில் சந்திக்கும் வையகத்தோர் அனைவருமே விதவிதமாய் சிந்தித்து வேறு வழியில் உயர்ந்தவர்கள். வீழ்ச்சி கண்டு வாழ்பவரும் வையகத்தில் பலருண்டு, வீழ்ச்சி கண்டு வாழ்பவரும் வையகத்தில் பலருண்டு. தேர்ச்சி பெற தகுதியின்றி தரம் தாழ்ந்தோரும் உண்டு. வீழ்ச்சி கண்டு வாழ்பவரும் வையகத்தில் பலருண்டு. தேர்ச்சி பெற தகுதியின்றி தரம் தாழ்ந்தோரும் உண்டு. குற்றம் குறை கூறி நித்தமுமே வாழ்பவர்கள், குற்றம் குறை கூறி நித்தமுமே வாழ்பவர்கள் குத்திக் காட்டி பேசி குலை நடுங்க வைத்திடுவர். குற்றம் குறை கூறி நித்தமுமே வாழ்பவர்கள் குத்தி காட்டி பேசி குலை நடுங்க வைத்திடுவர். ஏமாற்றி பணிய வைத்து எது ஒன்றும் செய்திடுவர். ஏமாற்றி பணிய வைத்து எது ஒன்றும் செய்திடுவர். கூடவே இருந்து கொண்டு குழியையும் பறித்திடுவர். ஏமாற்றி பணிய வைத்து எது ஒன்றும் செய்திடுவர். கூடவே இருந்து கொண்டு குழியையும் பறித்திடுவர். அவர்களின் தேவைக்கு அளவாக பயன்படுத்தி, அவர்களின் தேவைக்கு அளவாக பயன்படுத்தி காரியம் முடிந்ததும் கைகழுவி விட்டிடுவர். அவர்களின் தேவைக்கு அளவாக பயன்படுத்தி காரியம் முடிந்ததும் கைகழுவி விட்டிடுவர். அடுத்தவர் மனதை அன்றாடம் புண்படுத்தி, அடுத்தவர் மனதை அன்றாடம் புண்படுத்தி என்றென்றும் வாழ்பவர்கள் எழிலுலகில் நிறைய உண்டு. அடுத்தவர் மனதை அன்றாடம் புண்படுத்தி எழிலுலகில் வாழ்பவர்கள் என்றென்றும் நிறைய உண்டு. இப்படிப்பட்டவர்களை எப்போதும் மறவாமல், இப்படிப்பட்டவர்களை எப்போதும் மறவாமல் இதயத்தில் பதித்து வைத்து இரும்பு நெஞ்சம் கொண்டு விடு. இப்படிப்பட்டவர்களை எப்போதும் மறவாமல் இதயத்தில் பதித்து வைத்து இரும்பு நெஞ்சம் கொண்டு விடு. எத்தனை துன்பங்கள் எப்படித்தான் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் எப்படித்தான் வந்தாலும் அத்தனையும் எதிர்த்து நின்று அன்றாடம் நீ உழைத்து, அத்தனையும் எதிர்த்து நின்று அன்றாடம் நீ உழைத்து அவர் முகத்தில் கரி பூசி அகமகிழ்ந்து நீ வாழ்.
எத்தனை துன்பங்கள் எப்படித்தான் வந்தாலும் அத்தனையும் எதிர்த்து நின்று அன்றாடம் நீ உழைத்து அவர் முகத்தில் கரி பூசி அகமகிழ்ந்து நீ வாழு. அவமானப்படுத்தியவரை ஆயுள் வரை மறக்காதே. அவமானப்படுத்தியவரை ஆயுள் வரை மறக்காதே. வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்புகள் தந்தார் என்று, வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்புகள் தந்தார் என்று சூழ்ச்சி செய்து தாழ்த்தியவரை வாழ்த்துரைத்து நன்றி சொல்லு. வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்புகள் தந்தார் என்று சூழ்ச்சி செய்து தாழ்த்தியவரை வாழ்த்துரைத்து நன்றி சொல்லு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.